வணக்கம், என் பேர் ஆயிஷா சித்திகா. நான் அயர்லாந்து தமிழ் கல்வி கழகத்தில் தமிழ் படிக்கிறேன். சொல்ல போகும் குறள் எண் 551.
ஆ.
கொண்டார் கொடிதே அலிமேனுக்குன் அல்லவை செய்தொழுகும் வேந்தே.
வணக்கம், எனது பேரு உமா.
வேலோடு
வேலோடு நின்றான்.
நின்றான். இது வென்றது போலும்
இது வென்றது போலும்
கோலோடு நின்றான்.
கோலோடு நின்றான்.
இரவு இரவு.
இரவு.
நன்றி.
நன்றி.
வணக்கம்.
வணக்கம், என் பேர் த்ரிஷ்யா. நான் அயர்லாந்து தமிழ் கல்வி கழகத்தில் படிக்கின்றேன். நான் சொல்ல போகும் குறளின் எண் 553. குறள்: நாடரும் நாடி முனை செய்ய மடவன் நாடரும் நாடு கெடும். நன்றி. என் பெயர் அன்னபூர்ணா. நான் மலையாள வகுப்பில் படிக்கிறேன். நான் thirukkural சொல்லப் போகிறேன். ஊரும் குடியும் ஒழுகிருக்கும் ஓர் கொடி சூழாது செய்யும் அரசு. நன்றி.
வணக்கம், என் பேர் இஷான் ரிஷிக். நான் அயர்லாந்து தமிழ் கல்வி கழகத்தில் தமிழ் படிக்கிறேன். நான் சொல்ல போகும் thirukkural 555. அல்லல் பார்த்து ஆட்டாது அதுற கண்ணிரண்டே செல்வத்தை தேய்க்கும் பறை. நன்றி.
வணக்கம், என் பேர் தாரிகா பதனி. நான் அயர்லாந்து தமிழ் கழகத்தில் படிக்கிறேன். நான் சொல்ல போகிற thirukkural: மண்ணிற்கு மண்ணுதல் செங்கோன்மை அத்தஞ்சல் மன்னவம் மன்னர் கொளி. நன்றி.
வணக்கம்.
வணக்கம், என் பெயர் மகிழ் ஆதித்தன். நான் சொல்ல போற thirukkural 557.
அதிகாரம் கொடுங்கோன்மை. துளியின்மை ஞாலத்திற்கு எற்றற்றே வேந்தன் நாளின்மை வாய்முயிர்க்கு. நன்றி.
வணக்கம், என் பெயர் நீல்புகழ். நான் அயர்லாந்து தமிழ் கல்விக் கழகத்தில் மழலை நிலை படிக்கிறேன். thirukkural அதிகாரம் கொடுங்கோன்மை. குறள் எண் 558. இன்மை இன்னாது உடைமை முறை செய்யா மன்னவன் கோர் கீழ்ப்படின்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.
வணக்கம், என் பெயர் சஞ்சிதா. நான் வந்து அயர்லாந்து தமிழ் ஸ்கூல் படிக்கிறேன். குறள் எண் 559. முயற்கொடி மன்னவன் செய்யின் உயிர்கொடி உள்ளது வாழும் பெயர். நன்றி. வணக்கம், என் பெயர் சஸ்திகா. நான் அயர்லாந்து தமிழ் கல்விக் கழகத்தில் மழலையர் வகுப்பில் படிக்கிறேன். நான் சொல்ல போகிற 560. ஆபயன் குன்றும் ஆறு தொழிலோர் நூல் மறப்பர் காவலன் காவார் எனின். நன்றி.